ஆன்மீக நண்பர்கள் அனைவருக்கும் அன்பு கலந்த வணக்கங்கள். இன்றைக்கி நாங்கள் ஆன்மீகம் சம்மந்தமான பதிவில் பார்த்தீங்கன்னு சொன்னால், எதிர்மறை ஆற்றல் வந்து விலகணும்னு சொன்னால் தேய்பிறை பஞ்சமி பரிகாரம் அப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் வாங்க. எந்த ஒரு தெய்வமாக இருந்தாலும் அந்த தெய்வத்துக்குரிய நாளிலேயோ அல்லது திதியிலேயோ நட்சத்திரத்திலேயோ அந்த தெய்வத்தை வழிபாடு செய்வது என்பது மிகவும் சிறப்பு. பலரும் வந்து அதைத்தான் வந்து பின்பற்றி வழிபாட்டை வந்து மேற்கொள்கிறாங்க. அந்த வகையில் தேய்பிறை பஞ்சமி என்பது வராகி அம்மனுக்கு உரிய திதின்னு சொல்லலாம். வாராகி அம்மனை வழிபாடு செய்கிறவங்க பல விரதங்களை வழிபாடு செய்வார்கள். ஒரு சிலர் வந்து தேங்காய் தீபம் ஏற்றுவாங்க. இன்னும் சிலரோ பார்த்தீங்கன்னா பூசணிக்காய் தீபம் ஏற்றுவார்கள். இன்னும் சிலரோ வந்து பஞ்சமுக தீபம் ஏற்றுவாங்க. இன்னும் சிலரோ பார்த்தீங்கன்னா 5 விளக்குகளில் வந்து தீபம் ஏற்றுவாங்க. அதே போல் பார்த்தீங்கன்னு சொன்னால் வாராகி அம்மனை பூஜை செய்வதையும் பல விதங்களில் வந்து செய்வாங்க. வாராகி அம்மனின் மந்திரமும் பல இருக்கிறது. அவற்றின் தங்களுக்கு தெரிஞ்ச மந்திரத்தை கூறி கூட வாராகி அம்மனை வழிபாடு செய்வாங்க. இப்படி வழிபாடு செய்யக்கூடிய அனைவரும் வந்து ஒவ்வொரு விதங்களில் வந்து வழிபாடு செய்தாலும் கடைசியில் வந்து கைப்புற தீப தூப ஆராதனைகள் காட்டுவது என்பது பொதுவான ஒன்றாகத்தானே இருக்கிறது. வாராகி அம்மனுக்கு மட்டுமல்ல, எந்த தெய்வத்தை நம்ம வழிபட்டாலும் வந்து கடைசியாக கைப்புற தீப ஆராதனைகள் வந்து காட்டுவோம். அப்பொழுதுதான் வந்து அந்த வழிபாடோ அல்லது பூஜையோ நிறைவடைந்தது அப்படின்னு சொல்லி பொருள்படும். அப்படி வந்து காட்டக்கூடிய ஆராத்தி பற்றி நாம் இன்றைக்கு பார்க்கலாம். இதற்கு வந்து தெய்வீக அம்சம் பொருந்திய கைப்புறவள்ளி இலை வேண்டும். வாராகி அம்மனுக்கு வந்து 5 என்பது வந்து உகந்த ஒரு எண் என்பதால 5 இலைகளை வந்து மாலை 5 மணிக்கு முன்பாகவே பறித்து சுத்தம் செய்து வச்சுக்கொள்ளணும். இதை வந்து ஒரு தாம்பூல தட்டை வடிவில் வந்து வைக்கணும். பிறகு ஒவ்வொரு கைப்புறவள்ளி இலைக்கு மேலேயும் வந்து ஒரு துண்டு பச்சை கைப்புறம், ஒரு துண்டு வந்து கிராம்பையும் வைக்கணும். நாம் எந்த முறையில் வராகி அம்மனை பஞ்சமி தினத்தில் வந்து வழிபாடு செய்தாலும் கைப்புற ஆராத்தி காட்டி முடித்த பிறகு வந்து இந்த 5 இலைகளின் மேல் இருக்கக்கூடிய அந்த பச்சை கைப்புறத்தை ஏற்றி வராகி அம்மனுக்கு வந்து ஆராத்தி காட்டணும். வராகி அம்மனுக்கு வந்து ஆராத்தி காட்டிய பிறகு வந்து இந்த ஆராத்தி தட்டை வந்து வீடு முழுவதும் காட்டணும். அதற்கேற்றால் போல வந்து பச்சை கைப்புறத்தை கையிலேயே வைத்து கொள்ளுங்க. அதை வந்து அணைய விடாமல் வந்து பார்த்து கொள்ளுங்க. இப்படி நாம வந்து காட்டுவதன் மூலம் இதில் இருந்து வரக்கூடிய வாசனையானது வீட்டில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான எதிர்மறை ஆற்றல்களையும் நீக்கி நேர்மறை ஆற்றல்களை வந்து அதிகரிக்கும்னு சொல்லலாம். குடும்பத்தில் சண்டைகள் இருந்தாலும் மனக்கசப்புகள் இருந்தாலும் அவை அனைத்தும் வந்து நீக்கி மகிழ்ச்சியான ஒரு வாழ்க்கையை வந்து உண்டாக்கும். முடிந்த அளவிற்கு இந்த ஆராத்தியை வந்து இரவு 9 மணிக்கு மேலே வந்து வராகி அம்மனுக்கு காட்டுவது என்பது மிகவும் சிறந்த ஒரு பலனை தரும். விரதம் இருந்து பூஜை செய்து வழிபாடு செய்தாலும், விரதமே இருக்காமல் பூஜைகள் எதுவுமே செய்யாமல் வழிபாடு செய்தாலும் சரி, இந்த ஒரு ஆராத்தியை வந்து நீங்கள் முழு மனதோடு வராகி அம்மனுக்கு காட்டுவதன் மூலம் கூட வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் முற்றிலும் நீங்கும் என்ற தகவலையும் கூறிக்கொள்கிறேன். இன்றைய ஆன்மீகம் சார்ந்த பதிவு உங்களுக்கும் வந்து பிரயோசனமாக அமைஞ்சிருக்கும்னு சொல்லி நானும் நம்புறேன். இதே மாதிரி இன்னும் ஒரு மற்றும் ஒரு ஆன்மீகம் சார்ந்த பதிவோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி.